காவேரிப்பாக்கம் அடுத்த திருப்பாற்கடல் ஊராட்சியில் அமைந்துள்ள திவ்ய தேசங்களில் 107வது திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் இன்று வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் வினோத் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
பாலாற்றுக்கு அருகாமையில் திருப்பாற்கடல் என்கின்ற க்ஷேத்திரத்தில் பெருமாள் இரண்டு திருக்கோலங்களில் நின்ற கோலத்தில் பிரசன்ன வெங்கடேச பெருமாளாகவும் சயன கோலத்தில் ரங்கநாத பெருமானாகவும் நின்றார், சயனித்தார் என்ற இரண்டு திருக்கோலங்களில் வைகுண்ட ஏகாதசி அன்று புண்டரீக மகரிஷி என்று சொல்லக்கூடிய ரிஷிக்காக பெருமாள் மனிதர்கள் நில உலகில் காண முடியாத விண்ணுலகு காட்சியளிக்கின்ற திருப்பாற்கடலில் பெருமாள் எப்படி காட்சியளிக்கின்றாரோ அதுபோன்று புண்டரீக மகரிஷிக்கு இந்த ஸ்தலத்தில் பெருமாள் அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்காக அந்த முனிவருக்காக நின்ற கோலத்தில் மகாவிஷ்ணு சிவனாகவும் அரங்கநாத பெருமானாக சயனத்து கோலத்தில் மகாவிஷ்ணு பிரம்மாவாக மும்மூர்த்திகளாக காட்சி கொடுத்த ஸ்தலம். ஆகையால் இந்த ஊருக்கு திருப்பாற்கடல் என்று பெயர். இந்த பூலோக திருப்பாற்கடலில் 107வது விண்ணுலக திவ்ய தேசமான திருப்பாற்கடலை தரிசித்த பலன் நமக்கு இங்கு கிடைக்கப்பெறுவதாகவும் சித்திரகுப்தன் எழுதி வைத்த நமது பாபங்கள் இங்கு நீங்கப்பெறுவதாக ஸ்தல புராணம். ஆகையால் பூலோகத்தில் எந்த திவ்ய தேசங்களிலும் இல்லாமல் திருப்பாற்கடலில் மூலவருக்கே சொர்க்கவாசல் என்கின்ற பெருமை இந்த திருப்பாற்கடல் ஸ்தலத்திலே உண்டு. இதை இன்று நமது பத்திரிகை நிருபர்கள் அனைவரும் ஒன்று கூடி பக்தர்கள் அனைவருக்கும் இந்த அருமையான தரிசனம் கிடைப்பதற்காக ஏற்பாடுகள் செய்து இந்த ஒளிப்பதிவை உங்களுக்காக சமர்ப்பிக்கின்றார்கள். மங்களானி பவந்து.